وبركاته.
சார்ஜர்
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
வண்டி லைவ்
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
எப்படி
وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد.
சார்ஜர் இல்லைன்னு இது விட்டு கொஞ்சம் எரிஞ்சு சார்ஜர்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிகப்பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இத்தகைய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிற இரவு தொழுகை என்கிற சுன்னத்தினை நிறைவேற்றிவிட்டு தற்பொழுது நாம் அனைவரும் மார்க்கத்தினுடைய உரையை கேட்பதற்காக வேண்டி இங்கே ஒன்று குழுமியிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிமாக பிறந்த மனிதன் தன்னுடைய மனோநிலையை அவன் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதனை பல்வேறு கட்டங்களிலே நமக்கு சொல்லி காண்பித்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு அழகிய உபதேசம், வஇதா சஅல்த், நீங்கள் ஏதாவது ஒன்றை கேட்கிறீர்கள், பிரார்த்தனை செய்கிறீர்கள் என்று சொன்னால், ஃபஸ்அலில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அதை நீங்கள் கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்கிறார்கள். இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயமாக இருக்கிற நாம் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய மிகவும் நுட்பமான ஒரு செய்தி இதுதான். இதை கேட்ட மாத்திரத்திலேயே நாம் என்ன நினைத்துவிட கூடாது என்று சொன்னால், நீங்கள் துஆ கேட்டால் அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று தூதர் சொல்கிறார்கள். இது தர்காக்களுக்கு சென்று வழிபடுகிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு தானே இந்த உபதேசம், நமக்கு இதுல என்ன இருக்கிறது என்று நாம சுருக்கமாக எண்ணிவிடக் கூடாது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் இதனுடைய தொடர்ச்சியிலே சொல்கிறார்கள், வஇதஸ்தஅன்த, நீங்கள் யாரிடத்திலாவது உதவி தேடுகிறீர்கள் என்று சொன்னால் ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மட்டும் நீங்கள் உதவி தேடுங்கள். ஏன் அப்படி தூதர் சொல்கிறார்கள் தெரியுமா? வஅலம், நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அன்னல் உம்மத்தை, இந்த ஒட்டுமொத்த சமுதாயமுமே லவ் இஜ்தமஉ அலா ஐயன்ஃபஉக், உனக்கு ஒரு பலன் கொடுக்க வேண்டும், உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த உம்மத்தை சேர்ந்து நின்றாலும் கூட லம் யன்ஃபஉக இல்லா பிஷையின் கத் கதபல்லாஹு லக, உனக்கு எது கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி இருக்கிறானோ, உனக்கு எது வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அந்த பொருளை கொண்டு மாத்திரம்தான் உலகத்தில் உள்ள எல்லாரும் உனக்கு உதவ முடியுமே தவிர அதை மீறி யாரும் உதவிட முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்கிறார்கள், ஒரு மனிதன் உடல்நிலை மோசமாக இருக்கிறான், அந்த மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்று உலகத்தில் உள்ள எல்லா மருத்துவர்களும் போராடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கிலாந்திலிருந்து டாக்டர் வர்றார், அமெரிக்காவிலிருந்து டாக்டர் வர்றார். இப்படி வந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லம் யன்ஃபஉக பிஷை, உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்கள் பலன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கது கதபல்லாஹு லக, உனக்குரியது என்று அல்லாஹ் எதை எழுதி இருக்கிறானோ அதைத்தான் செய்ய முடியும், அதை தாண்டி எதையும் செய்ய முடியாது. இவர் பிழைக்கணும் நல்லா நாடிட்டான், யாரா இருந்தாலும் பிழைக்க வச்சிடலாம், எவராக இருந்தாலும் அவருக்கு சரியான ஒரு மருத்துவத்தை கொடுத்து விடலாம். ஆனால் இவர் பிழைக்க முடியாது என்று அல்லாஹ் நாடிவிட்டால் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. இது ஒரு தேவையான விஷயம்தான். ஏன்னா சில நேரத்தில் நாம ஒரு காரியத்தை செய்கிறோம், செய்து பார்த்துவிட்டு நமக்கு அது கைகூடி வரவில்லையே, நான் நினைச்சது நடக்கலையே என்ற உடனே புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். மார்க்கத்தினுடைய அந்த அறிவியல் இல்லாமல், மார்க்கத்தினுடைய அந்த ஒரு சிந்தனை இல்லாததனுடைய விளைவு, யா அல்லாஹ் என்ன மட்டும் ஏன் இப்படி நடத்துற, இந்த திருப்பூர்ல நான் தான் நினைச்சேன் உனக்கு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிரமம் என்றெல்லாம் புலம்புவதை நாம் பார்க்கிறோம். அப்ப அதற்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் சேர்ந்து உங்களை காப்பாத்தினாலும் கூட அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும். இது ஒரு முதல் விஷயம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வல் இஜ்தமஉ அலா ஐயதுர்ரூக், உனக்கு தீங்கு கொடுக்க வேண்டும் என்று உலகில் உள்ள எல்லாரும் சேர்ந்து நின்றாலும் கூட லம் யதுர்ரூக பிஷை, உனக்கு எந்த தீங்கும் தர முடியாது. எப்பொழுதே தவிர கது கதபல்லாஹு அலைக்க, உனக்கு எதிராக அல்லாஹ் எதையாவது நாடி இருந்தாலே தவிர யாராலும் எந்த தீங்கும் கொடுக்க முடியாது. ஒரு ஆள் அடிக்கணும், 100 பேர் சேர்ந்து அடிக்கலாம், பொழைச்சிடலாம். பார்க்கிறோம், மாடியிலிருந்து கீழே விழுந்தாங்க, பொழைச்சிடுறாரு. பிளைட்ல இருந்து கீழே விழுந்து பிழைச்ச ஆட்கள்லாம் இருக்கிறார். நீங்க பார்த்துப்பீங்க. ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி அசர்பைசான்ல இருந்து ஒரு பிளைட்டு அது போய் இறங்குகிறது. இறங்கும் பொழுது கீழே விழுந்து ரெண்டா உடஞ்சிருச்சு. அந்த உடைஞ்ச பிளைட்ல இருந்து 10 பேர் பக்கம் உயிர் பொழைச்சிட்டான். அவன் நினைச்சு பார்த்துப்பானா சொல்லுங்க? பிளைட் வேகமா கீழே வரும்போது அவ்வளவு தூரம் நீங்க பார்க்கலாம். கொரியா நாட்டுல ஒரு ஏரோப்ளேன், அதுவும் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. ஏதோ பறவைகள் வந்து இன்ஜின்ல மோதி வேகமா போகுது, ஒண்ணுமே பண்ண முடியல, சுற்றுச்சுவர்ல மோதி வெடித்து விட்டது. வெடிச்ச பிளைட்டை யாரும் தப்பிக்க முடியுமா? முடியாது தானே. ஆனா அதனுடைய வால் பகுதியில் இருந்த ரெண்டே ரெண்டு நபர்கள், அதுல இருந்த கேபின் குரூ ரெண்டே ரெண்டு லேடி மட்டும் தப்பிச்சிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியத்தின் உச்சம். அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லம் யதுரூக பிஷை, உனக்கு எந்த தீங்கும் தர முடியாது. கத் கதபல்லாஹு அலைக், உனக்கு எதிராக அல்லாஹ் நாடி இருந்தாலே தவிர தர முடியாது. மௌத்தா போகணும் நல்லா நாடி இருந்தாலும் மௌத்தா போகனே முடிய, உடம்பெல்லாம் குத்தி கிழிச்சாலும் அல்லாஹ் நாடாவிட்டால் வஃபாத்தாக மாட்டான். இதுதான் உண்மை. அப்ப இந்த ஒரு புரிதலோடு தான் இஸ்லாமிய சமுதாயம் இருக்க வேண்டும். பழைய காலகட்டத்தில் அந்த நாகூர் ஹனீஃபா ஒரு பாட்டு பாடியிருப்பார், கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதேன் உள்ளம் பாடுவார் பாருங்களேன். அதெல்லாம் தேவை கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அதையெல்லாம் உடைச்சிட்டாங்க. வஇதஸ்தஅன்த், நீங்க துஆ கேட்கிறீங்களா, ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்துல தாராளமா கேளுங்க. இதுல என்ன குறை இருக்கிறது? எதற்கு அடுத்து கேட்பதற்கு அஞ்ச வேண்டும்? சில நேரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு கஷ்ட காலம் என்று சில சூழ்நிலைகள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, உறவுகள் ரீதியாக ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்படும். ஒரு மாணவருக்கு கூட படிப்புல வரலாம். இப்படி கஷ்டம் வரும் பொழுது நாம் செய்கிற மிகப்பெரிய தவறே என்னவென்று சொன்னால், முழுக்க முழுக்க நம்மை மட்டுமே நாம நம்பி இருந்து விடுகிறோம். இதான் நம்ம செய்த தவறு. என்னுடைய முயற்சியை மட்டும்தான் நான் நம்புவனே ஒழிய, நம்முடைய தலைக்கு மேல் இறைவனுடைய நாட்டம் இருக்கிறது, அல்லாஹ் நாடியதுதான் நடக்க போகிறது என்கிற அந்த சிந்தனை நமக்கு மறந்துவிடக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக அவர்கள் செயல்முறை ரீதியாகவே செய்து காட்டுகிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், பத்ர் போருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் செல்கிறார்கள். அப்படி சென்றதினுடைய விளைவு, இங்க முஸ்லிம்களுடைய படையை பார்த்தால் வெறும் 300 சில்லறை நபர்கள் தான். 313 என்று வருகிறது, 16 என்று வருகிறது, 19 என்று கூட வருகிறது. இப்ப எண்ணிக்கை நமக்கு முக்கியம் இல்லை, 300 அதிகமான நபர்கள், இதை நாம் தெரிந்து கொண்டால் போதுமானது. இப்ப இந்த 300 சொச்சம் நபர்கள் எதிரி படையில் உள்ள 1000த்திற்கும் அதிகமான நபர்களை எதிர்கொள்கிறார்கள். இது எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலை உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்றது பெரிய பவர் கிடையாது. ஒரு 300 பேரு 1000 பேர் எதிர்த்து நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இது வந்து ரொம்ப சிரமம் கிடையாது, ரொம்ப சிம்பிள். சரியான முறையில் ட்ரைனிங் எல்லாம் இருந்து கையில ஆர்ம்டு பவர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயுதம் வச்சிருந்தான்னு சொன்னா இவன் 1000 பேர் இல்ல 10,000 பேர் கூட ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா கையில புல்லட் இருக்குல்ல, அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷத்துல எல்லாரும் என்ன செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். இந்த மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. ஆனால் ரசூலுல்லாஹ்வினுடைய படையை பொறுத்தவரை அவர்கள் பலகீனத்திற்கு மேல் பலகீனமாக இருக்கிறார்கள். ரொம்ப பலகீனம், மேன் பவரும் இல்லைங்க. 300 பேர் 1000 பேர்னா பாத்துங்க எவ்வளவு பின்னடைவா இருக்கிறாங்கன்னு சொல்லி. சரி, ஆயுத பலமாவது இருக்கிறதா? 300 பேர் தான், ஆனா நல்ல ஈட்டி கம்புமா இருக்கிறாங்க. அப்படியா? அப்படி இல்லை, ரொம்ப பலகீனம். எதிரியை பாத்தீங்கன்னா 1000 பேர் இருக்கிறான், நல்ல ஆடம்பரமா வேற இருக்கிறான், ஒட்டகம் இருக்கு, குதிரை இருக்கு, எல்லாமே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள் பாருங்கள், அல்லாஹும்ம இறைவா, அஞ்சிஸ் லீமா வஅத்தனி, நீ எனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி விடு யா அல்லாஹ். அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. எங்க உட்கார்ந்து கேட்கிறாங்க? சும்மா சாதாரணமா தொழுதுட்டு உட்கார்ந்து துவா கேட்கல. போர்க்களம், போர்க்களத்தை பொறுத்தவரை சொல்வார்கள், நீ 2 தப்பு பண்றதுக்குள்ளாக நீ தோற்று விடுவாய் என்று சொல்வது. ஏன்னா போர்க்களத்துல வந்து மிஸ்டேக் பண்றதுக்குலாம் நேரம் கிடையாது தானே. அதே மாதிரி ஸ்லோவா ரிஸ்க் எடுத்துலாம் போக முடியாது. தன்னுடைய படையில் உள்ள ஒருத்தன் இறந்து கிடக்கிறானா தூக்கி போட்டு போகணுமே ஒழிய அங்கு உட்கார்ந்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்க முடியாது. போர்க்களத்துல வந்து ஓய்வெடுக்க நேரம் இருக்காது என்று சொல்வார்கள். இப்ப அந்த போர்க்களத்துல தான் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம இறைவா, அஞ்சிஸ் மா வஅத்தனி, நீ எனக்கு அளித்த வாக்கை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். அல்லாஹ் காப்பாற்றுவான் தான், இருந்தாலும் நம்ம கேட்கணும் தானே. நமக்கு மேல் உள்ளவங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஒரு அம்மா வந்து பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுவாங்கங்க, புள்ள கேட்டாதானே தெரியும், இவன் 10-15 வயசு பையன் சும்மா வீட்டுல போய் எப்படி உட்கார்ந்துருக்கான், சாப்பாடு கிடைக்குமா? வாய் திறந்து கேட்டாதானே கிடைக்கும். அப்ப நம்ம அல்லாஹ்விடத்துல கொடுப்பான் என்று கண்மூடி இருந்து விடாமல் நீ வாய் திறந்து கேளு, ஆழமா கேளுங்க தூதர் சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, கண்டிப்பா நீ நிறைவேற்ற வேண்டும் யா அல்லாஹ். அல்லாஹ் ஒரு வாக்கை கொடுத்திருந்தான், நீங்க போருக்கு போங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய வாக்கு, அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகுமா? பொய்யாகாது. அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. அடுத்து சொல்கிறார்கள், அல்லாஹும்ம இறைவா, ஆத்திமா வஅத்தனி, உன் வாக்கை நீ வழங்கி விடியாகலாம். ரெண்டு தடவை கேட்கிறாங்க. ஒரே வாசகம் தான், ஒரே விஷயம் தான், திருப்பி திருப்பி ஏன் கேட்கிறாங்க தெரியுமா? அந்த சூழ்நிலையில ரசூலுல்லாஹ் இருக்காங்க. நம்மளை நம்பி நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேல அல்லாஹ் இடத்துல தான் கேட்கணும். கேட்கிறார்கள். அடுத்து சொல்லுகிறார்கள் பாருங்கள், இதுதான் இஸ்லாமிய வரலாற்றையே புரட்டி போடக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அல்லாஹும்ம இறைவா, இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபா மினல் இஸ்லாம், இஸ்லாமிய படையிலே இந்த படையை நீ அழித்து விட்டாய் என்று சொன்னால், லம் துஅபத அலல் அர்தி அபதா, இதற்கு பிறகு பூமி உன்னை வணங்குவதற்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டார். யோசிச்சு பாருங்க. அதாவதுங்க, பத்ர் போர்ல முஸ்லிம்கள் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து நாக் அவுட் மேட்ச் தான். தோத்துட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு மக்கத்து காப்பீர் திரும்பி மக்காவுக்கெல்லாம் போக மாட்டான். பத்ர்ல முஸ்லிம்களை அழிச்சுட்டான். அழிச்சுட்டு அடுத்து எங்க போவான் தெரியுமா? அவனுடைய திட்டமே என்னவா இருக்கும்? மீதம் இருக்கக்கூடிய மக்களை நோக்கி மதீனாவிற்கு செல்வான், மதீனாவிற்கு போவான். அங்கு போய் கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை அழிப்பான். அடுத்து அந்த அபிசீனியா மாதிரி நாடுகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள தேடி தேடி கருவறுப்பான். அப்போ கடைசியில் என்ன ஆகும் என்று சொன்னால், இந்த 2025 மாதிரி நாள நாம வந்து புத்தகத்துல தான் படிக்க முடியும், ஹிஸ்டரியில தான் படிக்க முடியும். முஸ்லீம்கள் ஒருத்தவங்க ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்களா அப்படி படிக்க தான் முடியும். இன்னைக்கு நம்ம இருப்போமான்றே டவுட் தான். ரசூல் அப்படியே கேட்கிறாங்க, இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபத மின் இஸ்லாம், இந்த முஸ்லிம் படையை நீ அழிக்க நாடி விட்டாய் என்று சொன்னால், லம் துஅபத அலல் அர்தி அபதா, உன்னை வணங்குவதற்கு எவருமே இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். கேட்கிறாங்க. தோல்ல துண்டு இருக்கிறது, துண்டு கீழே விழுது, கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உடலெல்லாம் ஆடுகிறது. அந்த மெய் மறந்து கேட்கிறாங்க அல்லாஹ்விடத்துல, கீழே விழுது. துண்டெடுத்து அபூபக்கர் உங்க தோல்ல போட்டு சொல்றாங்க, அல்ஹந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தி கேட்டுட்டீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். இப்படி கேட்ட பின்னாடி என்ன விடுவானா பாருங்க, வார்த்தைகளை பாருங்க. ஆள் மனசுல இருந்து ரசூலுல்லாஹ்க்கு வருது, அடி மனசுல இருந்து கேட்கிறாங்க அவங்க, நீ தான் காப்பாற்றணும் யா அல்லாஹ், நீ காப்பாற்றவில்லை என்றால் உலகத்துல உன்னை வணங்குவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க, டோட்டல் ஒயிட் வாஷ் பண்ணிடுவான். இப்படி கேட்ட உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே ஒரு வசனத்தை இறக்குகிறார். அதாவது, நீங்க என்னிடத்துல பிரார்த்தனை செய்தீர்கள், ஃபஸ்தஜாப லக்கும் ரப்புக்கும், உங்கள் இறைவன் உங்களுக்கு பதிலளித்து விட்டான். உங்க துவாவை அல்லாஹ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். எப்படி துவாவை ஏற்றுக்கிட்டான் தெரியுமா? முமித்துக்கும் பி அல்ஃபி மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், அதாவது 3000 மலக்குமார்கள். அல்லாஹ் சொல்கிறார், பி அல்ஃபி மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், 1000 மலக்குமார்கள் போர்க்கலை கற்றவர்களை அல்லாஹ் உங்களுக்கு அனுப்பி வைப்பான்.
யோசிச்சு பாருங்க. சும்மா வந்து நின்று சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க போங்க நான் பின்னாடி வர்றேன் அப்படி கிடையாது. நல்ல ட்ரெயின்டான ஆர்மி பர்சனை கொடுத்தீங்கன்னா யாரும் பயப்படுவாங்களா? பயத்துக்கு வேலையே கிடையாது. இவங்க முஸ்லிம் சஹாபாக்களுக்கு எல்லாம் போர் கரெக்டா ட்ரெயின் ஆயிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா வரக்கூடிய 1000 மலக்குமார்கள் போர்க்களை கற்றவர்கள் அல்லாஹ் அப்படி ட்ரெயின் பண்ணி அனுப்பி வைக்கிறான். 3000 பேர் வந்து நிற்கும் போது நமக்கு ஒரு பூஸ்ட் வருமா இல்லையா உள்ளத்துல? சொல்லுங்க. ஒரு நல்ல ஒரு பிரேவ் கிடைக்கும், நல்ல தைரியம் கிடைக்கும். அப்படி எல்லாம் இறக்கி விடுறான். இறக்கி விட்டதனுடைய விளைவு என்னவென்று சொன்னால், சஹாபாக்கள் கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய உதவியை பார்க்கிறார்கள். ஒரு சஹாபி சொல்கிறார், அதாவது ஒரு முஷ்ரிக் எனக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்தான், எதிரி போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு மேலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த சத்தம் வந்து சாட்டையை சுரண்டி வீசுற மாதிரி கேட்குது. சாட்டையை வீசுற எப்படி கேட்கும் ஒரு மாதிரி, அந்த மாதிரி சத்தம் கேட்குது. ஆனா மேல சாட்டை இல்லை. அது மட்டும் இல்லாம இன்னொரு சத்தம் கேட்கிறது, அக்கதிம் ஹைசூம், ஹைசூமே நீ சீக்கிரம் முன்னாடி போ. சத்தம் மட்டும் கேட்குது, ஆளை காணோம். இந்த சஹாபிக்கு ஒண்ணுமே புரியல. முன்னாடி ஒரு ஆள் ஓடிட்டு இருந்தான்னு சொன்னாங்கல்ல, ஓடிட்டு இருந்தவன் திடீர்னு முன்னாடி அப்படியே விழுகிறான். என்னன்னே தெரியல. முஸ்தல்கியம் அப்படியே மல்லாக்க பார்த்து கப்புனு கீழே விழுந்துட்டான். கிட்ட போய் பாக்குறாரு, மூக்குல பாத்தீங்கன்னா காயம், யாருமே இல்ல. விழுந்தா பின்னாடி தான் தலையில தான் படணும், முகத்துல மூக்குல பட்டு இருக்கிறது. ஆனா காயம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சாட்டை வச்சு அடிச்சா எப்படி இருக்கும், அடிக்கும் போது மூக்குல படுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி மூக்கு பட்டு காயம். அதாவது நம்ம சொல்றதா இருந்தா இந்த கண்டி போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, கருப்பாயிரும் பாருங்க, அப்படி ஆயிடுச்சு. இதை பார்த்துட்டு இந்த சஹாபிக்கு ஒண்ணுமே புரியல. இவர் நேர ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு மேலிருந்து ஒரு சத்தம் கேட்டது, இப்படி எல்லாம் நடந்துச்சு, என்னன்னே தெரியல, நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், சதகத்தை நீங்க உண்மை என்ன சொல்றீங்க, பொய் சொல்லிடக்கூடாதுல்ல, அதாவது சும்மா எதையாவது நினைச்சிட்டு வந்து சொல்லிடக்கூடாது பாருங்க. அதனால ரசூலுல்லாஹ் அதை கன்ஃபார்ம் பண்றாங்க, சதகத்தை நீங்க சொன்னது உண்மைதான், சத்தம் கேட்டது உண்மைதான், அவன் கீழே விழுந்தது உண்மைதான், மூக்குல சாட்டை வச்சு அடிச்சது உண்மைதான். இது என்ன தெரியுமா? ஸாலிக மின் மததி சமாய் சாலிசா, அல்லாஹ்வினுடைய மூன்றாவது வானத்திலிருந்து கிடைத்த உதவிதான் அது. மலக்குமார்கள் 1000 பேர் நல்லா அனுப்புவேன்னு சொன்னானே, எங்க அனுப்புனா? கண்ணுல எல்லாம் தெரியலங்க, திடீர் திடீர்னு பார்த்தா கீழே விழுந்துறான், முடிஞ்சு போச்சு. இது எப்படி நடக்கும் யோசிச்சு பாருங்க. இது சாத்தியமா? அசாத்தியமான காரியம் எப்படி சாத்தியமானது? அல்லாஹ்வால் மட்டும்தான் முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னை மட்டும் நம்பி இந்த போருக்கு சென்றிருந்தால், தன்னுடைய படையினர்களை மட்டும் நம்பி போருக்கு சென்றிருந்தார்களே ஆனால் வெற்றி கிடைத்திருக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் எப்படி அவர்கள் வெற்றியை ருசிக்க முடிந்தது என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரி, பத்ர் யுத்தத்திலே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான்.
உங்கள்ட்ட ஒண்ணும் கிடையாது, உங்க கையில எதுவும் இல்லை. நீங்க எப்படி இருந்தீங்க? வ அன்தும் அதில்லா, நீங்களோ பலகீனத்திற்கு மேல் பலகீனப்பட்டவர்களாக இருந்தீர்கள். ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருந்தீங்க. அல்லாஹ் தான் உங்களை வெற்றி கொடுத்தான், ஜெயிக்க வைத்தான் என்று குர்ஆன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன அந்த வாசகம், லம் யதுர்ருக பிஷை, உனக்கு உலகில் உள்ள யாரும் இடர் கொடுக்க முடியாது. எப்படி தெரியுமா? கது கதபஹுல்லாஹு அலைக, அல்லாஹ் உனக்கு எதிராக நாடி இருந்தாலே தவிர யாரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. இது எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கை தரக்கூடிய வாசகம். இந்த வாசகத்தை இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயமாகிய நாம நம்முடைய மனதிலே ஆழமாக பதிந்து வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் தீமையின் பக்கம் போகவே மாட்டோம். உறவுகளினுடைய அந்த நிர்பந்தத்தின் காரணத்தினால மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களுக்கு போகிறோமே, இந்த சிந்தனை இருந்தா போவோமா? 100 பேர் சேர்ந்து நிற்கட்டுமே, அல்லாஹ் நாடி இருந்தா நடக்கும், போக மாட்டோம். மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கு கொடுக்கணும் நான் தான் கிடைக்கும்னு தெரிஞ்சா எதுக்கு ஹராத்துல போய் விழுந்து மன நிம்மதி இழக்க போறோம்? யோசிச்சு பாருங்க. அப்போ நம்முடைய இஸ்லாமிய சமுதாயமாகிய நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, வஸ்அலில்லாஹ், நீ பிரார்த்தனை செய்வியா அல்லாஹ்விடத்துல செய். முதல் அல்லாஹ்விடத்துல செஞ்சுட்டு வாங்கல, கடையை ஆரம்பிக்கிறோம், எல்லா வேலையும் செய்யறோம், எல்லாத்தையும் செய்யறோம், அதுங்கிறோம், அப்படிங்கிறோம், இப்படிங்கிறோம், என்னென்னமோ செய்கிறோம். அல்லாஹ்விடத்துல ஒரு நிமிடம் கேட்பதற்கு நமக்கு அவ்வளவு தூரம் குறையாக இருக்கிறது. தொழுதுட்டு கையேந்தி துவா செய்வது இன்றைக்கு அரிதாக இருக்கிறது. ரொம்ப ரேரா போச்சுங்க. 5 வேளை தொழுதுட்டு துவா செஞ்சாருன்னு வைங்க, பக்கத்துல உள்ள ஆள் வேட்டுக்கிற வாசி பாக்குற மாதிரி பார்க்கலாம், என்ன துவாலாம் செய்யறாரு, நான் செய்யறதே இல்லையே என்பது போன்று நம்ம நடந்தோம் என்று சொன்னால் இது யாருக்கான நஷ்டம்? அல்லாஹுக்கா? நமக்கு தான் நஷ்டம். அல்லாஹ் சமத், அல்லாஹ் எந்த தேவைகளும் அற்றவன் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அருமையான வாசனம், நீ அல்லாஹ்விடத்துல கேள், வைதஸ்தஅன்த், நீ உதவி கேட்டினால் அல்லாஹ்விடத்துல கேள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அப்படி கேட்டால் தான் உலகமே திரண்டு நின்றாலும் கூட நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாம் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொண்டு, பத்ர் போர் என்பது வரலாறு காணாத ஒரு வரலாற்றினை அல்லாஹ்வுடைய தூதர் படைத்தார்கள். அதற்கு முழு முதற் காரணம் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்விடத்தில் கேட்ட பிரார்த்தனை தான் என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு, எவ்வளவு பெரிய மோசமான, எவ்வளவு பெரிய கஷ்டமான காரியமாக இருந்தாலும் சரி, நாம் இறங்குவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு இறங்க வேண்டும் என்பதை இந்த செய்தி அழகிய பாடமாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதை நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் சரியான முறையில் தன்னுடைய சிந்தனையில் ஏற்றிக் கொண்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி.
இப்போ முதலாவதாக நாம ஆண்கள் பகுதியில பசங்களுக்கு முதல் நம்ம கேட்டோம்னா, அதாவது உலகத்தில் உள்ள எல்லாரும் திரண்டு நமக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அல்லாஹ் நாடி இருந்தா நடக்கும்னு நம்ம பயான்ல சொல்லியிருக்கோம். அது அரபி சொல்லி நம்ம தமிழ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சோம் இல்லையா? கரெக்டான வாசகம் என்ன அது சொல்லணும். திருப்பி சொல்றேன், கவனிங்க தம்பி. உலகத்தில் உள்ள எல்லா நபர்களும் உனக்கு பலனளிக்க வேண்டும் என்று நின்றாலும் கூட அது கத்தபஹுல்லாஹ் லக, அல்லாஹ் நாடியதுதான் உனக்கு கிடைக்கும். நம்ம கருத்தை சொல்லிடுவோம். அதுல சொன்ன வாசகம் என்ன சொல்லுங்க. தப்பா கூட சொல்லுங்கப்பா, எல்லா நாளும் சரியா சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. சொல்லுங்க.
ஒருத்தர் மவுத்தாகணும்னு இருந்தா எல்லாரும் சேர்ந்து என்னதான் பண்ணாலும் அவர் மவுத்தாயிருவாரு. ஒருத்தர் உயிரை காப்பாற்றணும்னு இருந்தா எப்படி அவருக்கு உதவி கிடைச்சா அவரை காப்பாற்ற.
ஓகே, தம்பி வந்து விளக்கம் சொல்றான். விளக்கம் கேட்கல, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வாசகம் என்ன? ஏன்னா அடுத்த கேள்வி அடுத்து பெரியவங்களுக்கு. அரபியில் அரபியில் சொன்னா தமிழ்ல கேட்கிறாங்க. கது கத்தபல்லாஹு லக அப்படின்னு சொல்லி அதுக்கு தமிழாக்கம் சொல்லி, ஏன்னா மெயினான விஷயம் சொல்லலாமா இல்லையா? சரி, அடுத்து பெரியவங்க சொல்லுங்க. இதுக்கு யாரும் பதில் சொல்றீங்களா அந்த கேள்விக்கு? இல்ல. சரி, ஆன்சர் சொல்லிடவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது கது கத்தபல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு என்று எதை எழுதி இருக்கிறானோ அதை தவிர வேற எதுவும் என்ன செய்யாது, உனக்கு கொடுக்க முடியாது. இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர். இப்ப யாரும் பதில் சொல்லல, என்ன செய்யலாம்? அசிக் பாய் யாரும் பதில் சொல்லல, பாஸ் பண்ணிடுவோமா கொஸ்டினை? முடிஞ்சுதானே? சரி, அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பெரியவர்களுக்கு. உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து உனக்கு தீங்கிழைப்பதற்கு அவர்கள் நாடினாலும் கூட அல்லாஹ் நாடி இருந்தாலே தவிர உனக்கு தீங்கிழைக்க முடியாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது என்ன அரபு வாசகம் சொல்லுவோம்? சாரி, அரபிக்கு என்ன தமிழ் சொல்லுவோம்? அரபியை சொல்றேன், கது கத்தபல்லாஹு அலைக்க அப்படின்னு வருது. சொல்றீங்களா? சொல்லுங்க.
அல்லாஹ் என்ன தீங்கு நாடி இருக்கிறானோ அதை தவிர எதுவும் நடக்காது.
அல்லாஹ் உனக்கு
என்ன தீங்கு நாடி இருக்கோ அதை தவிர.
தீங்கு நாடி இருக்கிறானோ அதை தவிர வேற எதுவும் நடக்கும். வேற யாரும் சொல்றீங்களா? இல்ல, கொஸ்டின் எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
சரி, ஆன்சர் சொல்லிடலாம். கது கத்தபல்லாஹு அலைக்க, லக்க என்றால் உனக்கு சாதகமாக என்று அர்த்தம். அதை நம்ம சொல்லியிருக்கோம். கத்தபல்லாஹு அலைக்க என்றால் உனக்கு எதிராக அல்லாஹ் எதையாவது நாடி இருந்தாலே தவிர யாரும் உனக்கு தீங்கிழைக்க முடியாது அப்படின்றதுதான் இந்த செய்தியில் உள்ள விஷயம். சரி, ரெண்டுக்குமே பதில் சொல்லல, என்ன பண்ணலாம்? புக்கு மிச்சமாயிருச்சா? சரி சரி, ஓகே. அடுத்து பெண்கள் பகுதி கேட்கலாமா? சரி, எதுக்கு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் குரூஷியலா கேட்கறோம்னு சொன்னா, நம்ம பெரும்பாலும் கவனிக்கிறவங்க வந்து பேரை மட்டும் கவனிப்பாங்க. நம்ம பேர் சொன்ன மலக்குமார்கள் பேர் அதை நல்லா நோட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பேரு, முக்கியமான இடம், இதுகளை கவனிப்போம். வார்த்தையை கவனிக்க மாட்டோம் இல்லையா? அப்ப கவனிக்கணுன்றதுக்காக தான் அந்த கேள்வி. நாளைக்கெல்லாம் என்ன செய்யுங்க, அப் டு டேட் டோட்டலா கவனிக்கிறது நல்லது. சரி, இப்போ பெண்கள் பகுதிக்கு அடுத்த கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது முதலில் அவர்கள் என்ன வார்த்தையை கூறினார்கள்? ரெண்டு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னு நான் பயான்ல நம்ம சொல்லியிருக்கோம். முதல்ல என்ன சொன்னாங்க? அவங்க சொல்லலைன்னா நமக்கு வரும், இப்ப நம்ம கேட்டுக்கிறோம். பெண்கள் சொல்லியிருந்தானா? பெண்கள் பகுதியில தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்க.
இறைவா உன் வார்த்தை காப்பாற்று.
என்னப்பா?
இறைவா உன் வார்த்தை காப்பாற்று.
இறைவா
உன் வார்த்தை காப்பாற்று.
உன் வாக்கை காப்பாற்று. சரி, இறைவா உன் வாக்கை காப்பாற்று என்று சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. அது சரியான பதில் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நெருக்கமான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அதை நம்ம ஏற்றுக்கலாம், கிட்டத்தட்ட சரிதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, அல்லாஹும்ம இறைவா அன்ஜிஸ் லீமா வஅத்தனி, நீ அளித்த வாக்கை நிறைவேற்று. இதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் சொல்லியிருந்தோம். தப்பான பதில் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நெருக்கமா சொல்லியிருக்கிறதுனா என்ன செஞ்சிருக்கலாம், அவர்களுக்கு அதற்குண்டான பரிசு நம்ம கொடுத்துடலாம். இப்போ வழக்கத்துக்கு மாற்றமா ஆண்கள் பகுதியில் என்ன செய்யல, யாருமே வந்து பரிசுகளை பெறவில்லை என்பதெல்லாம் இதோடு முடிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வேற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். அதுல சற்று கவனமாக கேட்டு அதற்குண்டான பதிலை சரியாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.